வணக்கம். அதிகாரம் முப்பத்தி ஒன்பது இறைமாட்சி. குறள் எண் முன்னூற்றி எண்பத்தி நான்கு. அறனிழுக்கா தல்லவை நீக்கி மறனிழுக்கா மானமுடையதரசு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அறனிழுக்கா அப்படின்னா அறத்திலிருந்து விலகாமல், அறத்தினை இழக்காமல் அப்படின்னு அர்த்தம். அல்லவை நீக்கி அப்படின்னா தீயவற்றை நீக்கி. அறம்னா என்னது? நல்ல செயல்களை செய்வது. அப்போ தீயவற்றை நீக்கி, அதுதான் அறனிழுக்கா அதல்லவை நீக்கி, அறத்திலிருந்து விலகாமல் தீயனவற்றை விலக்கி, மரணிழுக்கா, மரம் என்னன்னா வீரம், வீரத்திலிருந்து குறையாது மானம் உடையது. மானம்னா பெருமை, வலிமைன்னு சொல்லலாம். பெருமைன்னு எடுத்துக்கலாங்க. பெருமை உடையது அதுவே அரசு, அரசன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள்லேருந்து கிறிஸ்பா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அறத்திலிருந்து விலகாமல் தீயனவற்றை விலக்கி வீரத்தில் குறையாமது வலிமை, அதாவது பெருமையை கொண்டவனே ஒரு அரசனாக கருதப்படுவான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுதான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. அறனிழுக்கா அதல்லவை நீக்கி மரணிழுக்கா மானமுடைய அரசு. குறள் விளக்கம்: அறத்திலிருந்து விலகாமல் தீயவற்றை விலக்கி வீரம் குறையாத வலிமை உடையவனே அரசன். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.